வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டு. ஆட்டம் காட்டும் அனுர, மகிந்தவை தொடர்ந்து வெளியேறிய மைத்திரி. வழக்கு தொடர்பான கொடுப்பனவுகள் வங்கி அட்டைகள் மூலம் செலுத்தும் வசதி. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கி கணக்குகளில் வரவுள்ள பணம். பேருந்து கட்டணங்கள் வங்கி அட்டைகள் மூலம் செலுத்தும் வாய்ப்பு, பிரதமர் அறிவிப்பு. காட்டில் இருந்தாலும் நகரில் இருந்தாலும் சிங்கம் சிங்கம்தான், மகிந்த தரப்பு. நீண்ட தூர பேருந்துகள் வேன்களுக்கு புதிய விதிமுறை, போக்குவரத்து அமைச்சரின் அறிவிப்பு. யாழ் குறும்பு சிட்டி தெல்லிப்பள்ளை வைத்தியசாலை வீதியில் வாள்வெட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக பலாலி போலீசார் தெரிவித்துள்ளனர். மூன்று மோட்டார் சைக்கிளில் வந்த ஆறு பேர் இந்த வாள்வெட்டு சம்பவத்தினை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இச்சம்பவத்தில் இரண்டு பிள்ளைகளின் தந்தையொருவர் பலத்த வெட்டு காயங்களுக்குள்ளான நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் பலாலி போலீசார் மற்றும் அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கொழும்பில் உள்ள ஹெக்டேர் ஹொப்பேகடுவ மாவட்டத்தில் உள்ள தனது ஹெக்டேர் ஹொப்பேகடுவ மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளார். ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டம் மூலம் நூற்றி ஐம்பது மேலதிக வாக்குகளால் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டது. ஜனாதிபதியின் உரிமைகள் சட்டம் மூலம் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தற்போது வசித்து வரும் கொழும்பில் உள்ள விஜயராம வீதியில் அமைந்துள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு அரசியல்வாதிகள், பொதுமக்கள் மற்றும் வெளிநாட்டு பிரதிநிதிகள் முதல் படையெடுத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகிந்த கொழும்பில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி அம்பாந்தோட்டையில் உள்ள ஹார்டல் இல்லத்திற்கு சென்றதாகவும் பொதுஜன பெரமுனவின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். மேலும் மஹிந்த ராஜபக்ஷவை இலங்கைக்கான சீன தூதுவர் கொழும்பில் உள்ள விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் வைத்து சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வழக்கு தொடர்பான கொடுப்பனவுகளை வங்கி அட்டைகள் மூலம் ஏற்றுக்கொள்ள வசதிகள் உயர்நீதிமன்றம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் இலங்கையின் நீதித்துறை டிஜிட்டல் மயமாக்கலை நோக்கி முன்னோக்கி செல்ல உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள உயர் நீதிமன்ற வளாகத்தில் பிரதம நீதியரசர் தலைமையில் இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. இது சட்டத்தரணிகள் மற்றும் பொதுமக்கள் வங்கி அட்டை பரிவர்த்தனைகள் மற்றும் இணையவழி மூலம் அபராதம், வழக்கு கட்டணம், முத்திரை வரி மற்றும் சான்றிதழ் அளிக்கப்பட்ட நகல்களுக்கான கட்டணங்கள் போன்ற கொடுப்பனவுகளை செலுத்துவதற்கு உதவுகிறது. இந்த வசதியை நீதவான் நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றம் வரை விரிவுபடுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான செப்டம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும நிவாரண உதவித்தொகை இன்றைய தினம் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி செப்டம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு இன்று பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த மாதத்திற்கான உதவித்தொகை மொத்தம் பதினான்கு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து ஐநூற்றி எழுபத்தி நான்கு குடும்பங்கள் பெற்றுக்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி இன்று சம்பந்தப்பட்ட பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்குகள் மூலம் அஸ்வெசும நிவாரண உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்து கட்டணங்களை வங்கி அட்டைகள் மூலம் செலுத்துவதற்கான முறைமை ஒன்று உருவாக்கப்படும் என பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதார மாதத்திற்கு இணையாக செயற்கை நுண்ணறிவு தொடர்பான உத்தியோகபூர்வ இணையதளம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்படும் எனவும் ஹருணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், டிஜிட்டல் மயமாக்கல் வலுவூட்டப்பட்ட நாடாக இலங்கையை மாற்றி அமைக்கும் பயணத்தை துரிதப்படுத்துவதற்கான தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் ஒரு அங்கமாக செப்டம்பர் மாதம் டிஜிட்டல் பொருளாதார மாதமாக பெயரிடப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் நாட்டின் டிஜிட்டல் பொருளாதாரத்தை அமெரிக்க டாலர் பதினைந்து பில்லியனாக, அதாவது மொத்தம் உள்நாட்டு உற்பத்தியில் பன்னிரண்டு சதவீதமாக டிஜிட்டல் பங்களிப்பை விரிவுபடுத்துவதற்கான அரசாங்கத்தின் சவாலான இலக்கை அடைவதுடன் டிஜிட்டல் துறையில் ஏற்றுமதியை அமெரிக்க டாலர் ஐந்து பில்லியனாகவும் டிஜிட்டல் துறைசார் தொழிலாளர்களின் எண்ணிக்கையை இரண்டு லட்சமாகவும் அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுவதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தற்போது நாடு முழுவதும் டிஜிட்டல் மயமாக்குதலுக்கு தேவையான உட்கட்டமைப்பு தேவைகள் குறித்து ஆய்வு மற்றும் பரிசோதனைகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள வதிவிடத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ஷ அம்பாந்தோட்டை தங்காலை ஹால்டன் இல்லத்திற்கு இன்று சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஒரு வாரத்துக்குள் அவரது தற்போதைய வதிவிடமான விஜயராம இல்லம் அரசாங்கத்திடம் அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலைமை குறித்து மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே வெளியிட்ட அறிக்கையில், முப்பது வருடகால போருக்கு முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர் இன்று வீட்டை விட்டு வெளியேற நேரிடுகிறது. இதுதான் நன்றி கடனை செலுத்தும் விதமா? சிங்கம் காட்டில் இருந்தாலும் சிங்கம்தான், நகரத்தில் இருந்தாலும் சிங்கம்தான் என்று கூறியுள்ளார்.
நீண்ட தூர பயணங்களில் மக்களை ஏற்றிச் செல்லும் பேருந்துகள் மற்றும் வேன்கள் விரைவில் புதிய விதிமுறை அமுல்படுத்தப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு உரையாற்றிய அவர், இந்த ஒழுங்குமுறை ஆறு முக்கிய காரணிகளை அடிப்படையாக கொண்டது என்றும் கூறியுள்ளார். அதன்படி நூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கும் பேருந்துகள், வேன்கள் எல்லை தாண்டிய பயணங்கள் மேற்கொள்வதற்கு முன்பு வாகன ஆய்வு சான்றிதழை பெறுவது கட்டாயமாகும். இதன்போது டயர்கள், கண்ணாடிகள் மற்றும் பிரேக்குகளின் நிலை போன்றவை ஆய்வு செய்யப்படும். மாகாணங்களை கடக்கும் அனைத்து பேருந்துகள் மற்றும் வேன்களும் பயணத்திற்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு முன்னர் இந்த ஆய்வை நடாத்தி தேவையான சான்றிதழை பெற வேண்டும். இதுவே புதிய திட்டத்தின் கீழ் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற வாகனங்களின் சுற்றுலாக்களில் ஈடுபடும் பொதுமக்கள் பயணத்திற்கு முன்னர் வாகனம் தேவையான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். பொது போக்குவரத்து பாதுகாப்புக்கு தேவையான விதிமுறைகள் மூலம் மட்டுமே உறுதி செய்ய முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழில் குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டு. ஆட்டம் காட்டும் அனுர, மகிந்தவை தொடர்ந்து வெளியேறிய மைத்திரி. வழக்கு தொடர்பான கொடுப்பனவுகள் வங்கி அட்டைகள் மூலம் செலுத்தும் வசதி. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கி கணக்குகளில் வரவுள்ள பணம். பேருந்து கட்டணங்கள் வங்கி அட்டைகள் மூலம் செலுத்தும் வாய்ப்பு, பிரதமர் அறிவிப்பு. காட்டில் இருந்தாலும் நகரில் இருந்தாலும் சிங்கம் சிங்கம்தான், மகிந்த தரப்பு. நீண்ட தூர பேருந்துகள் வேன்களுக்கு புதிய விதிமுறை, போக்குவரத்து அமைச்சரின் அறிவிப்பு.